இன்று சர்வதேச இரத்த தான தினம், ஜூன் பதினான்கு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது இந்த மனிதன் உடம்பில் இருக்கக்கூடிய இந்த ரத்தம். விஞ்ஞானமே நினைத்தால் கூட உருவாக்க முடியாதது ரத்தம். ஒரு துளி ரத்தத்தை உருவாக்க முடியாது. நாம் உதிரம் கொடுத்து உயிரை காக்க வேண்டும். அனைவரும், அனைத்து சொந்தங்களும், நாம் எல்லாருமே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வாழ்ந்தவர்கள். வள்ளலினும் வள்ளலாக வாழ்ந்திடுவோம். நாமும் வாழ வைத்து வாழ்வதில்லே சிறப்புறுவோம். அல்லலுறும் உயிர்தனையே மீட்டெடுப்போம். நாமும் ஆதரவாய் குருதி கொடை அளித்திடுவோம். இரத்த தானம் செய்ய எல்லாரும் முன்னால வரணும், நிச்சயமாக வரணும். சில நேரங்கள்ல நம்ம உறவுகளுக்கு ஒரு துன்பம் அப்படின்ன உடனே நம்ம ஓடி போய் ரத்தம் கொடுப்போம், மற்றவர்களுக்கு கொடுக்க துடிப்போம். அதே போலதான அத்தனை உறவுகளும் நம்மளுடைய உறவுகள். அதை மனசுல வச்சுக்கோங்க எல்லாரும். நாளைக்கு ர- இன்னைக்கு வந்து ரத்த தான தினம் இருக்கு, உலக ரத்த தான தினம். எல்லாரும் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல போய் ரத்தங்களை வந்து தானமாக வழங்குங்க. நாமும் கொடுப்போம், நானும் கொடுக்கிறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து கொடுப்போம். அது மட்டும் இல்லாம ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்று சொல்வார் வள்ளுவர். ஈதல் பிறருக்கு கொடுக்கணும். நம்மகிட்ட என்ன இருக்கோ அது அன்போ அதிகாரமோ செல்வமோ கல்வியோ திறமையோ அனுபவமோ எது இருந்தாலும் கொடுக்கணும். எதையும் கொடுக்க இல்லையா, நம்முடைய உழைப்பு, நம்முடைய எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள். ஏன் நம்ம உடம்புல இந்த விஞ்ஞானத்தையே உருவாக்க முடியாத இந்த ரத்தம் இருக்கு. இந்த அரிய ரத்தத்தை கொடுத்து ஒரு உயிரை நீங்கள் காக்க வேண்டும் அப்படின்னு உங்க எல்லார்ட்டையும் நான் கையெடுத்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அஹ் நம்ம ஈதல் அறக்கட்டளை மூலமாக நமது பங்களிப்பாகவும் நாளைக்கு நமது மாணவர்கள் அனைவரும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்ல இந்த உலக ரத்த தான தினத்தை அன்னைக்கு நேர்ல போய் நீங்க ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னு உங்க எல்லார்ட்டையும் நான் கேட்டுக்கிறேன். இது ஒரு பெரிய விஷயமா, இது மட்டும் இல்லாம என்னென்ன முடியுமோ, கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு, எதெல்லாம் நல்லதுன்னு உங்களுக்கு படுதோ அதையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது நம்முடைய கடமையாக கொண்டு வாழ்பவர்களால தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கு. அதை நீங்க மறந்துடாதீங்க. உதிரம் கொடுத்து அனைத்து உயிரையும் காக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள். நன்றி, வணக்கம்.